எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் கற்றுக்கிறதுக்காக நம்ம ஒரு ஈஸியான ட்ரிக்ஸ் பார்க்க போகிறோம். ஆக்டினாய்டு சீரிஸ் எப்படி ஞாபகம் வச்சு போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்ட் பண்ணி ப்ரொடெக்ட் பண்ணிக்குவான் யுனைடெட் நேஷன் பையன். ஆக்ட் ப்ரொடெக்ட் ஆக்ட் பண்ணி ப்ரொடெக்ட் பண்ணிக்குவான் யுனைடெட் நேஷ்னல் பையன். புதுசாக வந்த பியூ புதுசாக வந்த அமெரிக்கா சிஎம் பெர்க்கு கலிஃபோர்னியாவில் காலிஃப்ளவர் சாப்பிட்டுட்டு எஃப்எம்மில் ஐன்ஸ்டீனை பற்றி எஃப்எம்மில் பேசிகிட்டு இருக்காரு. மென்டல் ஹேஸ் நோ லா, மென்டலுக்குலாம் எந்த லாவும் இல்லை, எது வேணாலும் பேசலாம். லாரன்ஷியம். அப்போ இது இந்த ட்ரிக்ஸை ஞாபகம் வச்சுக்கணும், ஈஸியாக எழுதிடலாம். ஆக்ட் ஆக்ட் பண்ணுறான், ஆக்ட்னா ஏசி ஆக்டினியம் தோரியம் ஆக்ட் ஆக்டுன்ற வார்த்தையை வச்சு எழுதிக்கலாம். ப்ரொடக்டினியம் பிஏ ப்ரொடெக்ட் பண்ணிக்குவான். யுனைடெட் யுரேனியம் நேஷன் பையன் என்பி நெப்டியூனியம் புளுட்டோனியம் புதுசாக வந்த புளுட்டோனியம் அமெரிசியம் அமெரி அமெரிக்காவில் வந்த புது சிஎம் அது அமெரிக்கா ஏஎம் அமெரிசியம் கியூரியம் சிஎம் தான் கியூரியம்னு சொல்கிறோம். பெர்க்லிவியம் பெர்க்கு பிகே காலிஃபுல் காலிஃப்ளவர்னு சொல்லுவோம், cauliflower C F californium einsteinium E S F M fermium எஃப்எம்மில் பேசிகிட்டு இருக்காரு fermium Mendel M D mendelevium no law nobelium lawrencium. நம்ம எலக்ட்ரானிக் கன்ஃபி இதை ஆட்டம்ஸ் கண்டினியூஸ் சீரியஸாக எழுதிடலாம். அட்டாமிக் நம்பர் எயிட்டி நைன்லேருந்து ஒன் not three வரைக்கும் நமக்கு தெரியும். அப்போ இதுக்கு அடுத்து இன்னொரு ட்ரிக்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன் டூ ஒன் பஸ்ஸில் ஒன் டூ ஒன் பஸ் ஏறிட்டு அதில் டபுள் ஒன் டபுள் ஜீரோ ஃபோனில் யூஸ் பண்ணி டபுள் ஒன் டபுள் ஜீரோ ஃபோனில் கியூரியும் லாரன்ஸும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆக்டினாய்டு சீரிஸை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. கியூரி அப்புறம் லாரன்ஸ் இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிகிட்டு இருக்காங்க. மீதி எல்லாத்துலேயும் ஜீரோ தான். மீ அதில் மட்டும்தான் டியில் எலக்ட்ரான் வரும், மீதி எல்லாம் ஜீரோ தான். இதை டோட்டலாக ஆட் பண்ணால் எயிட்டி நைன் வரணும். அப்போ இங்கே த்ரீ இருக்குது, எயிட்டி சிக்ஸ், அப்புறம் ஜீரோ வந்துடும். இதுக்கும் அதேமாதிரி ஆட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஜீரோ வந்துடும். இப்போ திடீர்னு ப்ளூட்டோனியத்துக்கு பார்த்தீங்கன்னா ப்ளூட்டோனியத்துக்கு அட்டாமிக் நம்பர் வந்து நம்ம நைன்ட்டி ஃபோர் நைன்ட்டி ஃபோர் வரணும்னா இங்கே என்ன வந்திருக்கு, eighty six plus two eighty eight. அப்போ இங்கே என்ன வரும்னா நமக்கு சிக்ஸ் வரும். அடுத்தது கியூரியம், கியூரியத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா eighty six plus three eighty nine. அப்போ எயிட்டி நைன் கூட என்ன ஆட் பண்ணால் நைன்ட்டி சிக்ஸ் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவன், இங்கே எஃப் செவன் வரும். அது மாதிரி எந்த எலமெண்ட்டோட எலக்ட்ரானிக் கன்ஃபிகரேஷனாலும் நீங்கள் கண்டுபிடிக்கலாம். Thank you friends. மற்ற எலமெண்ட்டுக்கு நீங்கள் கண்டுபிடிங்க.